Hello guys, welcome back to Veera Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை வந்துட்டோம். ஸோ திருவண்ணாமலை இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. கிரிவலம் சுற்றி வர்றதுக்காக வந்துட்டு இருந்தோம். நம்ம போ போகிற வழியில் ஆந்தி வேலை ஒரு சின்ன ஆசிரமம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தோம். ஸோ அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கேவ் ஒன்று இருந்துச்சு. ஆக்சுவலாக இங்கே வரப்பயே நான் அதை வந்து கூகுள் மேப்பில் நோட் பண்ணி வச்சுருந்தேன், இந்த கேவுக்கு வரணும்னு சொல்லிட்டு. பார்த்தா அந்த கேவ் நாங்கள் வந்தது கரெக்டாக அந்த கேவுக்கு தான் வந்திருக்கோம். ஓகே, அங்கே லேட் ஆகிடுச்சு, நம்ம போகலாம்.
Already Tiruvannamalai part one video upload பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்காட்டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவோட கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும்.
ஒரு ட்ரை மட்டும் பண்ணிட்டு வந்துடும். நம்ம இங்கே எதுவும் தப்புலாம் பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஆரோ மார்க் லீட் பண்ணுது, அதை ஃபாலோ பண்ணி தான் நான் போகிறேன். இங்கே பாருங்கள், அங்கங்கே ஆரோ மார்க் இருக்குது. ஆனால் இது ரொம்ப தூரம் போயிட்டே இருக்குது. வேணாம்மா, போயிடுவோமா? சரி ஓகே, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கப்ப இதை வந்து பார்த்துட்டு போவோம். ஸோ நம்ம வந்து எவ்வளோ செங்குத்தான பாதையில் நடந்துகிட்ருக்கோன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே போகலாமா என்னன்னு தெரில. ஆரோ மார்க் இருந்துச்சு, அதை ஃபாலோ பண்ணி வந்துட்டேன். ஆனால் போக போக மேலே போயிட்டே இருக்குது. அதனால் போக வேணான்னு முடிவு பண்ணி இப்போ கீழே போயிட்டுருக்கோம். பட் இங்கே வந்து ஆட்கள்லாம் வந்திருக்காங்க, செருப்பு போட்டிருக்காங்க பாருங்கள் அங்கங்கே. இங்கே ஒரு செருப்பு இருக்குது, இதோ அங்கே ஒரு செருப்பு இருக்குது. இங்கே யாரோ சாக்ஸ் கழட்டி போட்டிருக்காங்க. பட் நம்ம இந்த ட்ரிப்பில் இது பிளான் பண்ணி வராதனால நம்ம இறங்கிடுவோம். அடுத்த நாள் இன்னொரு நாள் இங்கே என்ன இருக்குன்ட்டு ஒன்லி ஃபார் திருவண்ணாமலைன்னு பிளான் பண்ணி ஒரு ரெண்டு நாள் பிளான் போட்டு வந்துடுவோம். அப்போ இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓ வழுக்குதுங்க. அந்த பக்கமாக போனேன், அப்படியே போயிடலாம். அப்பா, நான் பூனே ட்ரிப்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறப்ப சொல்லியிருந்தேன், ஒரு நாள் வந்து காட்டுக்குள்ளே காலில் ஷூஸு, சேஃப்டிக்கு water balls, water bottles, rain coat எதுவுமே இல்லாமல் ட்ரெக்கிங் போகணுன்னு நான் ஆசைப்படுறதா சொல்லியிருந்தேன். பட் அடுத்தடுத்து போகக்கூடிய எல்லா ட்ரெக்குமே எனக்கு அப்படி தான் அமையுது. நான் என்ன என்ன கேட்டேனோ அதுவே எனக்கு கிடைத்ததுன்ற மாதிரி.
பாருங்க, நான் பூனே ட்ரெக் போடுறப்போலாம் காலில் நல்லா பூட்ஸு போட்டுட்டு வாட்டர் கவர் போட்டுட்டு அந்த மாதிரி போனோம். ஓ, ஆக்சுவலாக நாங்கள் ஏறினது வந்து ஒரு பாதை, இப்போ இறங்குனது வேறு பாதையில் போயிட்டுருக்கோம். மெயின் கோபுரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி வந்துட்டோம். இப்போ ஆனால் இப்போ இறங்குறது திரும்ப அந்த மெயின் கோபுரத்துக்கு தான் போவோம். ஸோ மறுபடியும் அந்த ரெண்டு கிலோமீட்டர் திரும்ப சுற்றுற மாதிரி இருக்கும். மோர் சாப்பிட்றியாடா? ஆ ஏய் சாப்பிட்றீங்களா? மோர் சாப்பிடுங்க. எவ்வளோ பாட்டி? டுவெண்ட்டி. ரெண்டு கொடுங்க போதும். போதும், என் பேக்கில் பஸ் இருக்காடு இருக்கா?
இந்த இருங்க.
இந்தா
சரி, போன பாதையே கஷ்டம்.
இந்தா இந்தடா போதுமா? ஆக்சுவலாக ஒரு ஆசிரமத்து வழியாக நாங்கள் இப்போ மேலே ஏறினோம். இங்கே மேலே ஏறினா சு சுற்றி பார்த்துட்டு வந்துடலான்னு பார்த்தோம். பார்த்தா போகிற ஒவ்வொரு திசையிலையும் ஒரு ரெண்டு மூணு பாதை தனித்தனியாக பிரியுது. ஸோ எல்லா இடத்தையும் எங்களால் கவர் பண்ண முடியல. ஏன்னா இன்றைக்கி மதியானத்துக்குள்ளே சாமி பார்த்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் அதுவும் இல்லாமல் போகிற எல்லா இடத்துலையுமே வந்து என்னால் வீடியோ கவரேஜும் பண்ண முடியல. அங்கங்கே எல்லா இடத்துலையுமே வந்து cameras not allowed, mobile phones not அலோடுன்னு board வச்சுருந்தாங்க. நம்ம நினச்சா எடுக்கலாம், யாரும் அந்தளவு பெருசாக ஸ்ட்ரிக்டாலாம் ஃபாலோ பண்ணலை. பட் அங்கே இந்த இடத்த அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்காகவே அவங்க போட்டிருந்த அந்த ரூல்ஸ்க்கு நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கேயுமே பெருசாக வீடியோஸ்லாம் எடுக்கலை. ஸோ இப்போ நல்லா ஒரு ஆலமரத்தடியில் வந்து உக்காந்தாச்சு. ஒரு கோயிலுக்கு வந்து வந்து உக்காந்துருக்கோம். உள்ள சிவன் சிலை இருந்துச்சு, நல்லா வேண்டிட்டு இங்கே வந்து உட்காந்து எடுத்துகிட்ருக்கோம். இப்போ அடுத்து நேராக கீழே தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் வந்து மெயின் கோபுரத்துக்கு பின்னாடி இருக்கோம். நாங்கள் மெயின் கோபுரத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு லிங்கம் பார்த்துட்டோம். ரெண்டு லிங்கம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு ஆசிரமம் பார்த்தோம். அதில் ஒரு ஆசிரமத்து வழியாக மேலே வந்து ஒரு கேவ் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். ஆக்சுவலாக நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, கிரிவலெல்லாம் முடிச்சுட்டு அந்த கேவுக்கு போகிறதுக்காக நான் முன்னாடியே நோட் பண்ணி வச்சுருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வழியிலே அந்த கேவ் வந்துருச்சு. அந்த கேவுக்கு அந்த கேவுன்னு தெரியாமே அந்த கேவுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ திரும்ப வேறு வழியாக இறங்கிட்டோம். ரெண்டு லிங்கம் தான் பார்த்துருக்கோம். இன்னும் இன்னும் ஆறு லிங்கம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ விறு விருன்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பார்த்துட்டா இன்றைக்கி ஒரு ஃபால்ஸ் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிவலம் மொத்தமாக சுற்றி வர்றதுக்கான டைமிங் வந்து டைமிங் இல்லை, மொத்த கிலோமீட்டர்ஸ் வந்து பதினாலு கிலோமீட்டர்ஸ். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி வந்தோம்னா ஒரு கிலோமீட்டர். அதை எங்களுக்கு கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்க எவ்வளோ நேரம் தெரியுமா ஆச்சு? எட்டு நிமிஷம் ஆச்சு. ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு எட்டு நிமிஷம்னா பதினெட்டு கிலோமீட்டருக்கு எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இப்போ கவரே பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் சுற்ற வேண்டியது இருக்குது. ஸோ விறு விறுன்னு அதை போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வரோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் அந்த ஆசிரமத்துக்குள்ளெல்லாம் போகிறப்ப அங்கெல்லாம் நிறையா ஃபாரினர்ஸ், அவங்களாம் இங்கே தான் தங்கியே இருக்காங்க போல். அந்த நித்யானந்த ஆசிரமத்தில் வந்து ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் தங்கியிருப்பாங்கள்ல, அது மாதிரியே இங்கே ஒரு ரெண்டு நா நாலஞ்சு ஆசிரம ஆசிரமம்லாம் இருக்குது. உள்ளே போனால் ஃபுல்லாக ஃபாரினர்ஸ்லாம் அப்படியே உட்காந்து அவங்க பாட்டுக்கு தியானம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு வைப் செட் ஆயிடுச்சு போல் இங்கே. அந்த இது நிறைய பேர் பார்க்குறோம். சில பேர் பார்த்தா புல்லட்டில் சுற்றிட்டு இருக்காங்க இங்கே, சில பேர் சைக்கிளில் வந்துட்டு இருக்காங்க, நடந்தும் சில பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த திருவண்ணாமலையை சுற்றி அந்த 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 ஆசிரமத்துக்காகவே நிறைய ஃபாரினர்ஸ்லாம் இங்கே வராங்க போல். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இந்த ஏரியாவில் தான் ஃபாரினர்ஸ் நான் பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலாக இந்த ஆசிரமம் வழியாக தான் உள்ளே போனோம். இங்கே ஒரு ஆசிரமம் இருக்குல்ல, இது வழியாக தான் உள்ளே போனோம். சிவன் போட்டிருந்தது. சரி, திருவண்ணாமலையில் வந்து கல்லுலேயே நிறையா இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு, இந்த மாதிரி சிவ குட்டி குட்டி சிவலிங்கம், அதுலேயே வந்து டாலர் மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ போகிற வழியில ஒரு கடையில் பார்த்தோம். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் இது ஒன்று வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, யானை இதுலேயே வந்து ஊதுபத்தி சேலை மாதிரி இதில் ஊதுபத்தி குத்தி வச்சுக்கலாம்.
ஆமா, அதுக்கு அதான் ஊது வச்சுட்டு போட்டு அதான் இருப்பா அதான்பா.
இது என்னது அப்போ?
அது சோக்கு வைக்கிறது, சோவா வைக்கிறது,
ஆ, ஷோ வைக்காதப்பா. சரி சரி சரி.
ஊது வச்சுக்கிறது.
ஊதுபத்தி வந்து அதுதானா? இதில் அப்படியே பின்னாடி வச்சுக்கலாம்.
இது பெரிய மெழுகு வச்சு அதை விட பெருசு, எல்லாம் விட பெருசு, மீடியமு, அந்த சைஸ் வாரியாக வைக்கிறது.
இது எவ்வளோ? இப்போ அடுத்ததாக மூணாவதாக ஒரு சித்தரோட ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். இவரோட பேர் வந்து யோகி ராம ராம் சுரத்குமாரா, யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். இவருக்கு இன்னொரு பட்டப்பேர் இருக்கு, விசிறி தாத்தாவா அப்படின்னு நான் சொல்லலை, இந்த மனுஷன் தான் சொன்னாப்புல. ம் ம் காலையில் ஒரு ஏழு மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். ரெண்டு லிங்கம் தான் பார்த்துருக்கோம். ஊடால வந்து ஒரு ஆசிரமம் வழியாக உள்ளே போயிட்டு மலைக்குள்ளேயே ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் சுற்றிட்டோம். மலைக்குள்ளே நாலஞ்சு கிலோமீட்டர் சுற்றிட்டனால இப்போ மணி கரெக்டாக ஒரு பன்னெண்டரை இருக்கும். இப்போ தான் மூணாவது லிங்கத்துக்கே வந்திருக்கோம், யமலிங்கத்துக்கு. ஸோ நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வரேன். ஏன்னா கோயிலுக்குள்ளே வந்து கேமரா எடுக்க முடியாது. உள்ளே போயிட்டு வந்து பேசுகிறேன். இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா கவர் பண்ணியிருக்கோம்? அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்கோம் மொத்தத்துக்கு. ஸோ இந்த இடத்துல இருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, பசி தாங்க முடியல. ஸோ போகிறப்ப பொறி உருண்டை நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு சுட சுட கொடுக்குறாங்க. ஏன் கையெல்லாம் கொத்தக்கூடாது. ஸோ பதினாலு கிலோமீட்டரில் வந்து இப்போது அஞ்சு கிலோமீட்டர் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ஒரு எட்டு அஞ்சு கிலோமீட்டரா பதினாலு ஒரு ஆமாம் ஆறு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது பேலன்ஸு. இப்போ மணி என்னாச்சு தெரியுமா? ஒன்று நாற்பது. ஸோ அப்படியே லைட்டாக ஒரு இடத்துல ரெஸ்ட்டாக போட்டுட்டு அடுத்து போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே இங்கே ஆல்ட்டு போட்டாச்சு அப்படியே ரோட்லேயே. இப்போ வந்து நாலாவது லிங்கத்துக்கு வந்துட்டோம், நிருதி லிங்கம். இப்போ வந்து நம்ம அஞ்சாறு லிங்கத்துக்கிட்ட வந்துட்டோம். அஞ்சாறு லிங்கம் வந்து வர்ணலிங்கம். இந்த கோயிலுக்குள்ளே போக போகிறோம் இப்போ. இப்போ வந்து ஆறாவது லிங்கம் வாயு லிங்கம் வந்துட்டோம். இங்கே வந்து ஒவ்வொரு லிங்கத்துக்கும் வந்து ஒரு சில ராசி இது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன காரணத்துக்காகன்னு தெரியல, அது தெரிஞ்ச அப்புறமா சொல்கிறேன் நான். எனக்கு வந்து வர்ணலிங்கம் கும்பராசி நான். ஸோ எனக்கு வந்து வர்ணலிங்கம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து வாயுலிங்கம் வந்து என் கூட என் வர ஃப்ரெண்டு கௌதமுக்கு வந்து, உனக்கு என்ன ராசிடா இதுதானே உனக்கு? ஆ என்ன ராசி? கடக. கடக ராசிக்கு வந்து வாயுலிங்கம். ஸோ போகிற வழியில் நல்ல ஒரு அன்னதானம், பொங்கல், புளியோதரை, லெமன் சாதம், தக் தயிர் சாதம், சுண்டல், அப்புறமா வந்து அந்த பஞ்சாமிர்தம் இருக்குல்ல அது மாதிரி போட்டு நல்லா சாப்பாடு ஒரு புடி பிடிச்சிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. நல்லா பசியில் இருக்கேன். ஓ, நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. தெரியுதா? எல்லாம் உள்ள இருக்கு.
வயிறை பார்த்தீங்கன்னா தெரியுதா? ரசம் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம். தக்காளி சாதம் மட்டும் மிஸ்ஸிங்.
ஆமாம், லெமனு, புளியோதரை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், அப்புறமா இது என்ன பஞ்சாமிர்தம்,
சுண்டக்கல்ல விட்டீங்க.
ஆ சுண்டக்கல்ல ஒன்று. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஆல் ஓவர் இந்தியாவில் டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி அந்த ஊரோட பேர் போட்டு I love அப்படின்னு போட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம திருவண்ணாமலை வந்திருக்கோம். So here we are, I love Tiruvannamalai T V M. நம்ம இப்போ ஏழாவது லிங்கமான குபேர லிங்கத்துக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு ராசி சொல்லியிருந்தேன்ல. ஸோ இந்த குபேர லிங்கத்துக்கு வந்து தனுசு ராசி. ஸோ தனுசு ராசினே பின்னாடி வராமல் பாருங்க, வந்தாங்க
அங்க.
ஸோ குபேர லிங்கம் உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஃபைனலாக நம்ம ஏழு லிங்கத்தை கடந்து கடைசியாக என்ன லிங்கம், குபேர லிங்கம் கடந்துட்டோம். இப்போ கடைசியாக ஈசானிய லிங்கம், ஈசானிய லிங்கம் வந்துட்டோம். ஸோ இதுதான் நம்மளோட கடைசி லிங்கம். சக்ஸஸ்ஃபுல்லாக காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு இப்போ மணி கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சு, நாலு ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னா, ஊடால வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க, அங்கே மலைக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து சின்ன சின்ன குகைகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சா, அதெல்லாம் பார்த்துட்டு வர லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆசிரமம் இதெல்லாம் போயிட்டு வர லேட் ஆகிடுச்சு. இதை தாண்டி நாங்கள் நடக்கும்போது ஊடால கொஞ்சம் வெயில் வேறு வர ஆரம்பிச்சிச்சா. ஸோ காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம் நடக்க, பதினாலு கிலோமீட்ரு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக இப்போ கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த லிங்கம் பார்த்துட்டு அடுத்து நேராக வந்து மெயின் என்ட்ர மெயின் என்ட்ரன்ஸ் தான். ஸோ அங்கே போயிட்டு சிவனை பார்த்துட்டு நல்லபடியாக இன்றைக்கி பொழுத முடிச்சுப்போம். மக்களே, இப்போ இங்கே என்ன நடந்துச்சுன்னா, ஒரு இரநூறு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா நடக்க விட்டாங்க. சாரி, இரநூறு மீ இரநூறு மீட்டர் எக்ஸ்ட்ரா நடக்க விட்டாங்க.
போறதுக்கு சரியான பாதை போடல, அதனால மிஸ் ஆயிருச்சு.
அதுதான் இப்போ என்ன ஒரு இதுனா, அந்த ஒவ்வொரு லிங்கமும் போகிறதுக்கு வந்து இங்கே அங்கங்கே சரியான பா இது போடலை, போர்டு போடலை. அது போட்டிருந்தாங்கன்னா வரவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். ஈசன் கொஞ்சம் சோதிச்சு பார்த்துட்டாப்புல ஒரு இரநூறு மீட்ரு வந்து அந்த பக்கமாக இந்த பக்கம் வர்றதுக்கு பதிலாக அங்கிட்டு ஒரு ரோடு வழியாக போயிட்டு வந்துட்டோம். ஸோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு இந்த வழியை. இப்போ இதில் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் கோவில்?
பக்கம் தான், ஒரு ரெண்டு
ஏய் கோவில் சொல்லடா, ஈசானி லிங்கம் சொல்றேன்டா.
அது அறுநூறு மீட்டர்
ஈசானி லிங்கம். அதுக்கப்புறமா அந்த லிங்கத்தை பார்த்துட்டு மறுபடியும் ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்கணுமா. ஃபைனலாக வந்து ஈசானி லிங்கம்க்கு வந்தாச்சு. ஸோ இப்போ கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இந்த இடத்துல ஸ்கூல் விட்டு போகிறனால இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. ஓ போங்க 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 போங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம டாஸ்க்கு ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கடைசி லிங்கமான ஈசானி லிங்கத்துக்கு வந்தாச்சு.
எட்டு லிங்கத்தையும் பார்த்து முடிச்சாச்சுங்க. இனி கோயிலுக்கு போக வேண்டியது மட்டும்தான் பாக்கி இருக்கு. கால்லாம் அப்படியே முடியல, விண்ணு விண்ணுன்னு வலிக்குது.
ஃபைனலாக நம்மளோட பதினாலு கிலோமீட்டர் கிரிவல பாதையை முடிச்சுட்டு காலையில் எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அதே இடத்துக்கு வந்தாச்சு. கோயில் வாசலுக்கு வந்தாச்சு. ஸோ நீ அடுத்து கோயிலுக்குள்ளே போய் ஈசனை வழிபட்டுட்டு வெளியே வருவோம். உள்ளே எப்படியும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் until then tata bye bye. This is your Veera Vlogs.